நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன், அர்த்தம் பாவத்துக்கு பயப்படுகிறவன், அதிலிருந்து தூரமாயிருக்கக்கூடியவன். தேவனுக்கு பயப்படுகிறவன் என்கிற இந்த வார்த்தையை கேட்டவுடனே பரிசுத்த வேதாகமத்தில் யோபை குறித்து நமக்கு நினைவுக்கு வருகிறது. அவர் நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவருமாயிருந்தார். அவருக்கு 7 மகன்களும் 3 மகள்களும் இருந்தார்கள். அவர்களிடத்தில் அநேக வேலைக்காரர்கள் இருந்தார்கள். பொதுவாக ஆஸ்தி ஒரு மனிதனை அகங்காரம் உள்ளவனாக இன்னும் பெருமை உள்ளவனாக மாற்றிவிடும். ஆனால் யோபோ நீதிமானும் எளிமையுமானவனாயிருந்தான். தேவன் அவனை குறித்து சாட்சி கொடுக்கும் பொழுது இப்படி சொன்னார்: பூமியிலே யோபை போல நீதிமான், தேவனுக்கு பயப்படுகிறவன், பாவம் அறியாதவனாய் வேறு ஒருவனும் இல்லை. யோபு சுயமாக பாவத்திலிருந்து எப்படி தூரமாயிருந்தான்? பரிசுத்த வேதாகமத்தின் யோபு புத்தகம் 31ஆம் அதிகாரத்திலே மிக தெளிவாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. தன் குடும்பத்தின் நபர்களில் யார் மூலமாவது பாவம் நடந்திருக்குமோ என்கிற காரியத்தை குறித்து மிகுந்த பயமுள்ளவனாயிருந்தான். ஆகவே தினமும் அதிகாலையிலிருந்து தம்முடைய பிள்ளைகளின் வரிசையின்படி அவர்கள் பேரில் பலி செலுத்தினான். அவன் சொல்லுகிறான், ஒருவேளை அறியாமல் என் பிள்ளைகள் பாவம் செய்திருக்கலாம், தன் இருதயத்திலே தேவனுக்கு விரோதமாய் பேசியிருக்கலாம். தன்னுடைய முழு ஆஸ்தியையும் பிள்ளைகளையும் வேலைக்காரர்களையும் இழந்த பின்பும் யோபு தன்னுடைய வாயினாலேயோ தன்னுடைய செயலினாலேயோ எந்த ஒரு பாவத்தையும் செய்யவில்லை. உண்மையிலேயே யோபு தேவனுக்கு பயப்படுகிறவனும் பாவத்துக்கு பயப்படுகிற ஒருவனாயிருந்தான். மனுஷர்களில் ஒருவனுக்கு தேவ பயம் இல்லாவிட்டால் அவன் பாவம் செய்யவும் துஷ்டமான காரியத்தையும் செய்ய துணிவான். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிறவன் தன் மூலமாய் பாவம் நடந்துவிடக்கூடாது என்பதை நினைத்து பயந்திருப்பான். அவன் அறிந்திருப்பது என்னவென்றால், என்னுடைய பாவங்கள் யாரிடத்தில் மறைந்திருந்தாலும் சரி, தேவனோ அதை பார்க்கிறார். அதே நேரத்தில் தேவன் பாவத்திற்கான தண்டனையும் கொடுக்கிறார். பாவத்தின் தண்டனை நித்திய கால மரணமாயிருக்கிறது. அர்த்தம் நரகத்தில் உள்ள தண்டனையாயிருக்கிறது. அப்படி இருந்தும் இந்த மரணத்தை அனுபவித்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. யார் தேவனுக்கு பயந்திருக்கிறார்களோ அவர்கள் தேவ கிருபையிலே இருக்கிறார்கள். தேவனுக்கு பயந்து பாவம் இல்லாமல் நீதிமான்களாய் மாறும்படி தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.